ஹாய் காய்ஸ், நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது பார்சல் அமேசான் கார்ட்லேருந்து வாங்கியிருக்கோம். அண்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா நமக்கான பார்சல் கிடையாது. பட் இந்த பார்சலுக்கு சொந்தக்காரர் நமக்கு வேண்டப்பட்டவர்.
ரைட்லா.
ஸோ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிடலாம். உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து அவரை நம்ம கூப்பிடலாம். ஸோ கைஸ், கவருக்குள்ளே பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு கவரு. இதுக்குள்ளே நம்ம பார்த்தீங்கன்னா அமேசான் கிரேட் இந்தியன் ஃபெஸ்டிவல் சேல்ஸில் இந்த ஃபோனை கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ருபீஸ் பக்கம் கம்மி பண்ணி வாங்கியிருக்கிறோம்.
ஹலோ கைஸ்,
மச்சி இவன்டா.
ஸோ யாருக்கு ஃபோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மாரிசெல்வமுக்கு தான் ஃபோன் வாங்கியிருக்கிறோம். அண்ட் இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா பல குளறுபடிகளுக்கு அடுத்து வாங்கின வந்து ஒரு மொபைலு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வந்து ஃபஸ்ட்டு கம்மியாகும் ஸ்டேட் பேங்க் டெபிட் கார்டு போட்டோம்னா அப்படின்னு நினச்சோம். பட் ஆயிரம் ரூபா கம்மி ஆகலை. என்ன ரீசன் இப்போ வரைக்குமே தெரியல. அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃபர் உண்மையா இல்லையான்னு தெரியல. ஸோ இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா இவரோட ஃபோனு. ஸோ இப்போ அன்பாக்ஸ் பண்ண போறாரு. நம்ம லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம் கைஸ். ஸோ கைஸ், நம்மளோட ஆயுதத்தை எடுக்க வேண்டிய நேரம் வந்துச்சு. சக்,
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இந்தாங்க ஓப்பன் பண்ணுங்க. ஸோ கைஸ், இது என்ன மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்போவோட K thirteen X five G அப்படின்ற மாடலு.
எங்கே ஆரம்பிக்கிறது?
ரொம்பலாம் சுற்றக்கூடாது, இப்படி கீழே வெய்யி, அவ்வளோதான். வச்சு நாலு இடத்துல நாலு அறு அறுத்துரு. அண்ட் இந்த ஃபோனோட specification eight G B one twenty eight G B six thousand M A H ஐம்பது மெகா பிக்சல் பக்கம் கேமரா அப்படின்னு போட்டிருக்கு. ஓவராலாக இந்த ஃபோன் வாங்குறதுக்கான கோர் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அவசரமாக ஒரு ஃபைவ் ஜி மொபைல் தேவைப்படுது. அவங்களே அந்த ஃபைவ் ஜி வந்து ஃப்ரீ கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்க க்ளோஸ் பண்ணுறக்குள்ளேயாவது நாங்கள் ஒரு ஃபைவ் ஜி மொபைல் வாங்கிடலாம் அப்படின்னு தான் இந்த மொபைல் வந்து வாங்கியிருக்கிறோம். ஸோ இந்த மொபைல் பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியும் அப்படின்னா மட்டும் சொல்லுங்கள். பிரிங்க மாதிரி சொல்லும், சும்மா உள்ளே விடுங்க. ஆ கத்தி விடுங்க. ஆ அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சு. இப்படி யாராவது தப்பாக பிரிப்பாங்களா?
ஆஹா.
இல்லை கரெக்டாக.
இப்போ வந்து
ம் ஸோ கைஸ், எல்லோரும் ஐஃபோன் அன்பாக்சிங் ஃபீல் தான் பார்த்துருப்பீங்க. ஓப்போவோட அன்பாக்சிங் ஃபீல் நீங்கள் யாருமே பார்த்தது கிடையாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஆப்பிள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே போய் நின்றோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கிடைக்கும். நல்லா wow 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 what as feel. நீங்கள் வந்து ஓப்போ ஃபோனை நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். பக்கத்தில் இருக்க எனக்கு இந்த அளவுக்கு தெரியுதுன்னா, அண்ட் வந்து நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண கொன்றும் பார்த்துக்கோங்க.
கீழே வச்சுருங்க. நைஸ், ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவர் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ் பவர்
இவங்க எப்போ இப்படி பிளாக் அண்ட் ஒயிட் கவர்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க? ஏன் கவர் ஓப்பன் பண்ண?
பிளாக் மட்டும்தான், ஒயிட் இல்லை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
நைஸ்.
ம் டிரான்ஸ்பரண்ட் கேஸ் தானே கொடுத்துட்ருப்பாங்க. இப்போ எல்லாம் ஒயிட் கலரில் சூப்பரான ஒரு கேஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேஸ் குவாலிட்டியை பார்க்குறக்கே பயங்கரமாக இருக்குது ஆக்சுவலி.
இந்த எட்ஜு கொடுத்துருக்காங்க பாரு.
ம் எட்ஜில் தூக்குன மாதிரி கொடுத்துருக்கேன். ஏன்னா கரெக்டாக நம்ம கீழே போடுவோம்னு தெரிஞ்சிருச்சு. அண்ட் வந்து சார்ஜிங் தெரிஞ்சிருச்சு. நீங்கள் தான் ஃபோன் ஃபோனை கீழே போடுறதுல ரொம்ப முக்கியமான ஆளாச்சு. ம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோன் இருக்குது. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், கீழே மட்டும் போட்டுறாதீங்க. ம் சார்ஜரை பத்திரமா கீழே வச்சுருங்க. சார்ஜர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வாட் சார்ஜரு. எவ்வளோ நேரத்தில் ஏறும் என்னென்னலாம் எங்களுக்கு தெரியாது, சும்மா சொல்லியிருக்கோம். ஆ ஃபஸ்ட்டு வந்து ஃபோனை காமிச்சிருங்க. கைஸ், உண்மையிலே ஐஃபோனோட ஃபீலோட ஓப்போ ஃபோனோட ஃபீல் தாங்க சூப்பர்வாக இருக்குது. ஃபோன் பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பர்வாக இருக்குது. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட் ஃபினிஷு, ட்ரிபிள் கேமரா, இந்த எஸ் டுவெண்ட்டி ஃபோர்லாம் வச்சுருப்பாங்கல்ல அந்த மாதிரியே ஒரு செட்டப்பில் இருக்குது. ஸோ ஃபோனை இப்போதைக்கு இங்கே மேலே வச்சிடலாம். உள்ளே வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா என்ன மாறிச்சல், நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க சொல்லுங்கள். ஒரு புது ஃபோன் வாங்கியிருக்கிறீங்க.
நார்மலாக தாங்க ஃபீல் பண்ணுறேன்.
யாரா நீ?
சும்மா பெரிய பெரிய type C cable, charging cable.
Type C cable,
This is an unwanted statement irrelevant to the current situation.
எனக்கு தெரிஞ்சு இதை இந்த அளவுக்கு ஒர்ஸ்ட்டாக இதை யாரும் பிரிச்சிருக்கவே மாட்டாங்க. நைஸ்.
அப்புறம் வந்து சிம் எஜெக்டர்.
ம் இந்த சிம் எஜெக்டர் டூல் பார்த்தீங்கன்னா வாங்கினப்ப போடுறதுக்கு மட்டும் தான் நாங்கள் யூஸ் பண்ணோம். அடுத்து எங்கள் கைக்கு கிடைக்கிறதா அந்த சிம் எஜெக்டர் டூலாக மாறிடும். மோஸ்ட் ப்ராபப்ளி அது ஒரு பின்னூசியாக தான் இருக்கும்.
இதுக்கப்புறம் எது இருக்காதா?
இதுக்கப்புறம் இது இருக்க வேணா திறந்து பாரு, வருதா?
வரமாட்டேங்குது.
என்ன என்ன எழவி அது?
So
Mid midnight violet colour.
ah midnight violet colour, Oppo phone, ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்ரி. எப்படி இவங்களால மட்டும் ஆறாயிரம் எம்ஏஹெச் கொடுக்க முடியுதுனே தெரில. ஆப்பிள் மூணாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் எம்ஏஹெச்குள்ளேயே வச்சு ஓட்டிடுறான். பட் இவங்க ஆறாயிரம் ஏழாயிரம் எம்ஏஹெச்னு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆன் பண்ணுங்க. ஒரு ஒரு டைம் அழுத்தினாலும் ஆன் ஆகாது. ஓ ஆன் ஆயிடுச்சு.
ஏய்.
ஆன் ஆகாதுன்னு நினச்சேன், ஏன்னா சார்ஜ் இருக்காது இந்த மாதிரி புது ஃபோனில், அதனால நான் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து ஆன் ஆயிருச்சு. ம் நைஸ். அவ்வளோதான் கைஸ், ஃபோன் வந்து ஒரு வழியாக அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. அண்ட் இந்த ஃபோனை நாங்கள் எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் வித் ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸோட. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு அஞ்சு டெபிட் கார்டை போட்டு பார்த்தோம் ஒர்க் பண்ணுறதுக்கு, எதுவுமே செட் ஆகலை. சரின்னு வந்தாச்சு நாங்கள் இங்கே. ஸோ கைஸ், இந்த ஃபோன் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கியிருக்கிறோம். எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த ஃபோன். உங்களுக்கும் இந்த ஃபோன் பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம், போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக Comment பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பாபாய். இல்லை இல்லை டாடா பாபாய் சொல்லு. டாடா பாபாய்.
Tata bye bye.